வணக்கம். நான் இப்போது உங்களிடம் கூறுவது, இயற்கையில் ஹைபிரிட் இல்லைங்க, நாட்டு ரகம். நாட்டு ரகம்னா இயற்கையாகவே இருக்கக்கூடிய கோவை செடி, கோவை கீரைம்போ. அந்த கோவை செடி பாருங்கள், தானே முளைச்சி எவ்வளவு எவ்வளவு தண்டுன்னு பாருங்க. இது தண்டு, இது எவ்வளவு தூரம் வந்து கொடியோடி போய்க்குதுன்னு பாருங்கள். கொடி வந்து இப்போ இந்த பழங்கள்லாம் வந்து பாருங்கள், பழுத்திருக்குது தெரியும் உங்களுக்கு. அதுக்கெல்லாம் வந்து கிளியோ மற்ற இதுக்கு அணில் இந்த மாதிரி இருக்கக்கூடியவே சாப்பிடு. இதில் பாருங்கள், கோவைக்காய் தெரியுதுங்களா? நாட்டு கோவைக்காய் இது. இது வந்து உடம்புக்கு சுண்ணாம்பு சத்து இருக்குதுங்கிறாங்க, நல்லது. இந்த மாதிரி இயற்கையில் இருக்கக்கூடியது பாருங்கள். வேர் பகுதி மட்டும் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இயற்கையில் விளையக்கூடிய மருந்து போடாத பாருங்கள். ஒன்று வந்து முகப்பழமாக இருக்குது, இது ஒரு பழுத்து இருக்குது, இது முகப்பழமாக இருக்குது, பிஞ்சு பாருங்க நிறைய இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதை நாம் உணவுக்கு பயன்படுத்தினா நம்ம இந்த ரசாயனத்திலிருந்து தப்பிக்க முடியும். நான் உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன், மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக மயிலிறகை ஆதரிப்பீர். நன்றி, வணக்கம்.